ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசன் மதிப்பிற்கினிய ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு, இந்த ஜாதகரது தாயின் குணம் என்ன. இதையெல்லாம் ஏன் வீடியோவை போடுறேன்? ஜோதிடத்தை நம்ம புரிஞ்சுக்கிறணும். ஒவ்வொரு கிரகங்கள் என்ன செயல்பாடுகளை செய்கிறது, எந்த ராசியில இருக்கு, யாரை தொடர்பு கொள்ளுது அப்படிங்கிற விஷயத்தை தெரியும் பொழுது, பழைய காலத்துல ஜோதிட முதல்ல ஜாதகம் பார்க்க வர்றவங்கள ஜாதகத்தை நம்ப வைக்கணும், அது முக்கியம். அதுக்காக துருவ கணிதம்னு அந்த காலத்துல ஜாதக வர்ற எழுத கொடுக்க வர்றவகிட்டயே கேட்டு, அப்பா இருக்காரு, அம்மா இருக்காரு, தாய் மாமா எத்தனை, கூட பிறந்தவ எத்தனை, ஆண் எத்தனை, பெண் எத்தனை, அப்பாவின் அம்மா இருக்காங்களா, அப்பாவின் அப்பா இருக்காரா, அம்மாவின் அம்மா இருக்காங்களா, அம்மாவின் அப்பா இருக்காங்களான்னு கோடு வேலை குறிச்சு வைப்பாங்க. தயவு செய்து பொதுமக்கள் புரிஞ்சுக்கிறங்க. அந்த மாதிரி அமைப்புல சொல்றதே கிடையாதுங்க. அப்ப நம்ப வைக்கிறதுக்கு இந்த ஜாதகருடைய குணத்தை சொல்லலாம், அப்பாவின் குணத்தை சொல்லலாம், அம்மாவின் குணத்தை சொல்லலாம், தாய் மாமனுடைய குணத்தை கூட சொல்லலாம். பார்க்கிற விதப்படி பார்த்தா சகோதரர் இருக்காங்களான்னு பார்க்கலாம். எத்தனையும் சொல்ல முடியாது. ஜாதகருடைய குணத்தை சொல்லலாம். மூத்த சகோதரம் இருக்கா, இளைய சகோதரம் இருக்கா, அற்புதமா சொல்லலாம். இப்படிப்பட்ட விஷயங்கள் நிறைய இருக்கு. இந்த ஜாதகத்துல ஜாதகரது தாயின் குணத்தை நம்ம பார்ப்போமுங்க. ஜாதகரது தாயின் குணம், பிறந்த தேதி பதினாலு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு, மாலையில் ஆறு ஐம்பது திருச்சியில பிறந்திருக்காரு. திருவாதிரை ஒன்னாம் பாதம், ராகுதசை பதினஞ்சு வருஷம் அஞ்சு மாதம் பதினேழு நாளுக்கு பிறந்திருக்காரு. சுக்லபட்ச ஏகாதசி. தாயை பத்தி சொல்றதுனால சந்திரனை கொஞ்சம் விளக்கமா சொல்றேன். வளர்பிற ஏகாதசி, வளர்ந்த நிலையில தான் இருக்காரு சந்திரன். அப்ப வந்து தாய் நல்ல அமைப்புன்னு பார்த்தோடய சொல்லிடலாம். தன் மனசு நல்லா இருக்கும், உடல் தேக ஆரோக்கியங்கள் கண்டிப்பா இருக்கும். தேய்பிறை சந்திரன் சனிக்கு நிகரான கிரகம். சனி முழு பாவக்கிரகம். வள தேய்பிறை சந்திரன் வந்து அதோட பாவக்கிரகம் பார்த்தா சொல்லவே வேணாம், மனசு இருளடைஞ்சிருக்கும். சில விஷயங்கள் சில ஜாதகர்கள் பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு நம்பிக்கையே வராது. ஐந்தாம் இடம் கெட்டு போய் சந்திரனை பாதிக்கப்பட்ட நம்ம என்ன சொன்னாலும் திருப்பி திருப்பி சொல்லணும், பல தரம் சொல்லணும். ஒருத்தருக்கு ஒரு நல்ல நிலையில உள்ளவருக்கு மனம் நல்ல நிலையில இருக்கிறவங்களுக்கு ஒரு தரம் சொன்னா அவங்களுக்கு பத்து தரம் சொல்லணும். அப்படிங்குமே டைவர்ட் ஆகலாம் இருக்காங்க. இப்படி நுட்பங்கள். இப்ப இந்த ஜாதகருடைய தாயினுடைய குணத்தை பார்ப்போமுங்க. தாயின் குணத்தை அறிய ஒரு ஜாதகத்தை தந்தையின் குணம், தாயின் குணம், சகோதர குணம், தாய் மாமா குணம் எல்லாமே அறியலாம் சொல்றோம்ல. இப்ப நாலாம் பாவம் தாயை குறிக்கும், சந்திரன் தாயை குறிப்பாரு. தேவைப்பட்டால் ராசிக்கு நாலாம் இடத்தையும் பார்க்கலாம். இதோடு எந்த கிரகங்கள் தொடர்பு கொள்ளுது, நல்ல கிரகம் தொடர்பு கொள்ளுதா, தீய கிரகங்கள் தொடர்பு கொள்ளுதான்னு பார்க்கறதா. ராகு சம்பந்தப்பட்டா நல்ல குணத்தை பெருசாக்கும், தீய கிரகத்தோடு சம்பந்தப்பட்டா அது தீய குணத்தை பெருசாக்கும். இவ்வளவுதான் இதுல உள்ள விஷயம். ஜோதிடம் வந்து அற்புதமான விஷயம். பார்க்கிற முறைப்படி பார்க்கணும். நல்ல குருநாதர், அற்புதமான குருநாதர் எனது மேன்மை மிக்க ஆதித்ய குருஜி ஐயா அவருடைய அமைப்புல இப்ப இதை நான் சொல்றதுங்க. ஜோதிடத்தை நம்ப வைக்கிற விஷயங்கள், தாயின் குணத்தை சொன்னா நம்பிக்கை கூடும். ஜோதிடத்துல சரியா? நாத்திக பூமியா இருக்கக்கூடிய இந்த இந்த நாட்டுல ஆன்மீகம் வளரணும் அப்படிங்கிற அமைப்புல தான் இதை ஒவ்வொரு ஜோதிடமும் நான் கடமை செய்யணும். நானும் தெளிவாக செய்யறேங்க. இப்ப லக்கணத்துக்கு நாலாம் இடம் செவ்வாய்ங்க, உச்சமா இருக்காரு, திறனான தாய், சனி இருக்கு, சற்று அதிகாரம் சற்று விவகாரம் உள்ளவங்க. சுக்கிரன் இருக்காரு, கட்டுக்குள்ள இருக்கும் அந்த குணங்கள் அப்படின்னு அர்த்தம். ஒன்பதாம் இடத்தை பார்க்குது, இந்த ஜாதகருக்கு பாக்கியமா இருப்பாங்க. எவ்வளவு விஷயங்கள் வருது பாருங்க. ஒன்பதாம் இடத்தை இந்த செவ்வாய் சனி சுக்கிரனோட சேர்ந்த செவ்வாய் சனி பார்க்கறது, இந்த செவ்வாய் சனியோட எந்திர சம்பந்தப்பட்ட தொழில தந்தையார் இருந்தாருன்னு சொல்லணும். இவருமே ஜியோ இதுல வந்து மேனேஜரா இருக்காரு. அப்ப அந்த இன்டர்நெட் வரக்கூடிய டவர் வந்து எந்திர அமைப்பு தானே, அதையும் நம்ம எடுத்துக்கலாம். அற்புதமான ஜோதிடம். தாய் அமைப்பு ராசிக்கு நாலாம் இடம், ராசியோட ராசியோட கேது ஒரு விஷயத்தை ஆழ சிந்திப்பாங்க. ராசிக்கு நாலாம் இடம் புதன், சத்தானவங்க அப்படின்னு அற்புதமா சொல்லியாச்சு. தாயார் வரவே இல்லை, அவங்கள பத்தி சொன்னேன். ஆய்வு நல்ல ஆய்வு மனப்பான்மை உள்ளவங்க, நல்ல சத்தானவங்க, இந்த ஜாதகிக்கு பாக்கியமா இருப்பாங்க. சற்று பேச்சு கொடுத்தா மீள முடியாது தவறான விஷயங்களுக்கு, வீம்பு செய்ய மாட்டாங்க. சில பேர் சொல்லுவாங்கல்ல, வீம்புக்கு போக மாட்டேன், வந்தா விட மாட்டேன் அப்படிங்கிற குணத்துல உள்ள ஜாதக ஜாதகி இந்த இவருடைய ஜாதகருடைய அம்மான்னு விவரம் சொன்னாங்க. இதெல்லாம் போடணும் அவசியமா? நிச்சயம். ஒரு ஜாதகத்துல கட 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 கடன்னு, இது என்னுடைய குருநாதர் சொல்லி கொடுத்த விஷயம். ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லும் பொழுது ஜாதகத்தின் மேல நம்பிக்கை வருமுங்க ஒவ்வொருத்தருக்கும். இன்னைக்கு ஜாதகமே இல்லைன்னு புலம்புறவங்களுக்கெல்லாம் வந்து நான் வந்து எல்லா மனிதரும் ஜோதிடருக்கு வந்து எல்லா மனிதரும் சமம் தான். ஆனாலும் இந்த நாத்திகரை நான் ஏற்றுக்க மாட்டேங்க. அது வந்து அது வந்து மனசே இல்லை. ஏன்னா அந்த நாத்திகர்களால எத்தனை பிஞ்சு உள்ளங்கள்ல வந்து இறைவன் இல்லைங்கிற நஞ்சை விதைக்கிறாங்க தெரியுமா? விளையும் பயிர் முளையிலே அந்த பயிரே அப்படியே கருக்குன்னா என்ன ஆகும்? இப்படிப்பட்ட ச அம்சங்கள் மறுபடியும் சொல்றேன், அவங்களும் இறைவன் பிற பிறவிகள் தான். அப்ப ஞானம் உள்ளவர் ஜோதிடராக இருக்கக்கூடியவர் இருக்கணும். எல்லாரையுமே சமமா நினைக்கிறேன். ஆனாலும் நான் நினைக்கல. சில விஷயங்கள்ல பலர் வாழ சிலரை வருத்தலாம்னு ஒரு கணக்கு இருக்குங்க, பல அர்த்தம் இருக்கு, புரியுதா? அந்த மாதிரிலாம் வந்து அது நான் வந்து முழுமை பெற்ற ஞானிலாம் கிடையாது. எல்லாரும் நல்லா இருக்குன்னு நினைக்கிறோம்ல, அதுல சில கலைகள் வயல்வெளியில் நல்லா இருக்கு, பயிர்கள்லாம் களைகள் கூட இருக்கு. களைகள் பாவம்னு நினைச்சோம்னா முடியுமா? நெல் வராது நம்ம வீட்டுக்கு, அதனால களையை பிடுங்குறோம்ல, அந்த மாதிரிதான். இதுக்கு மாதிரி விளக்கம் சொல்ல முடியாது. அப்ப இந்த தாயார் தாயார் நல்ல சத்தானவர் சொ அப்படிங்கிறத அற்புதமா சொல்லிடலாம். இதுல எங்க சாரம் வருது நல்லா பாருங்க. இதுல எந்த சாரத்தை பார்த்தேன்? சந்திரனுடைய சாரத்தை பார்த்தேன்னா, நெருங்கி இருக்கிற கேது சாரத்தை பார்த்தேன்னா, இந்த செவ்வாய் சனி சம்பந்தப்பட்டிருக்குல்ல, நாலாம் அதிபதி செவ்வாயோட சனி சம்பந்தப்பட்டிருக்குல்ல, அப்ப அந்த சாரத்தை பார்த்தோன்னா எந்த சாரத்தை பார்த்தேன், சாரத்துல பலன்களே இல்லை. கிரகங்கள் நெருக்கம், கிரக பாகையில தான் பலன் இருக்கு. கிரகத்தோட தொடர்புகளோட சுபத்துவ பாவத்துவ அமைப்புல தான் பலன் இருக்கு அப்படிங்கிறத உறுதியா சொல்றேன். குருஜி ஐயாவுடைய சுபத்துவ பாவத்துவம் அவருக்கு பின்னாலும், எல்லாருமே மறையப்படுறவங்க, அவருக்கு பின்னாலும் அற்புதமாக இந்த ஜோதிடத்துக்கு, ஜோதிட உலகத்திற்கு வழிகாட்டும் என்று கூறி, என்னிடம் ஜாதகம் பார்க்க விரும்பினால் திரையில் இருக்கக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நமக்கு தொடர்பு கொள்ளுங்க. எந்த ஒரு விஷயமானாலும் கிரக விளக்கத்தோடு தெளிவாக வேலை, திருமணம், வெளிநாடு செல்லுதல், ஒரு தொழில் தொடங்குதல், வேலைக்கு போகலாமா, தொழிலை செய்யலாமா, எப்போ திருமணம் பண்ணலாம், திருமண தடம், இப்படி எந்த விஷயமானாலும் தெளிவாக நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளலாம் கட்டண முறையில். நாளை ஒரு வேறு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.